நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். பாரம்பரிய வேஷ்டிகளை நவீன வடிவமைப்பில் வழங்கி வரும் மினிஸ்டர் ஒயிட் நிறுவனம் தனது ஐம்பத்து ஓராவது ஷோரூம் திறப்பு விழா நடைபெற்றது. திருவண்ணாமலை சின்னக்கடை தெருவில் மாவட்ட வன அலுவலகம் எதிரில் மினிஸ்டர் ஒயிட் வேட்டி துணிக்கடையின் ஐம்பத்து ஓராவது பிரத்யேக ஷோரூம் திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாநகராட்சியின் திமுக மாநகர செயலாளர் கார்த்திக் வேல்மாறன் கலந்து கொண்டு கடையை ரிப்பன் வெட்டி மற்றும் குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். மினிஸ்டர் வெயிட் துணிக்கடைக்கு தமிழகம் முழுவதும் ஐந்தாயிரம் கடைகள் வாடிக்கையாளர்களாக உள்ளனர் என்றும், திருவண்ணாமலையில் மினிஸ்டர் துணிகளுக்கு நல்ல வரவேற்பு உள்ளதாகவும், இதனால் இங்கு பிரத்யேகமாக புதிய ஷோரூம் திறந்துள்ளதாகவும் அதன் உரிமையாளர் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார்.